அனுரகுமார திசாநாயக்க கிராமிய மக்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார் என்பதான செய்தி ஒன்று இன்றைய தமிழன் பத்திரிகையில் இடம்பிடிக்கிறது. கிராமிய அபிவிருத்திக்கு முன்னுரிமை அளிக்கவும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சால் செயற்படுத்தப்படும் வேலை திட்டங்களின் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்யும் கலந்துரையாடல் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறையில் தற்போது செயற்படுத்தப்பட்டு வரும் வேலை திட்டங்கள் குறித்து இதன்போது அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்ததோடு வேலை திட்டங்களின் தற்போதைய நிலைமை மற்றும் அவற்றை செயற்படுத்துவதில் இருக்கின்ற சிக்கல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். இந்த கலந்துரையாடலில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர், நிதியமைச்சின் செயலாளர், போக்குவரத்து அமைச்சினுடைய, அதாவது துறைமுக அமைச்சருடைய செயலாளர் உள்ளிட்ட பலரும் இங்கே கலந்து கொண்டார்கள் என்பது முக்கியமான தகவல். எனவே இப்போ ஜனாதிபதி கூறிய முக்கியமான விவகாரம், வரவு செலவு திட்டத்தில் இந்த வருடத்துக்கான அபிவிருத்திக்கான வேலை திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே முழுமையாக அதனை பயன்படுத்த வேண்டும். சகல வேலை திட்டமிட்ட வேலை திட்டங்களும் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சகல திட்டங்களும் இந்த வருடத்தில் அமுல்படுத்த வேண்டிய சகல திட்டங்களும் அமுல்படுத்தியே ஆக வேண்டும். எனவே அதில் கிராமிய புறங்கள் தொடர்பில், கிராமிய மக்கள் தொடர்பில், கிராமிய வேலை திட்டங்கள் தொடர்பில் அதிக கரிசனை கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்பதும் இன்றைய இன்றைய தமிழன்.